வசுதேவ சுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரு. Janam Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். Bhagavad Geetha யில் இரண்டாவது அத்தியாயத்தில் ஆன்ம தத்துவத்தை, ஆத்மாவை பற்றிய தகவல்களை அங்கே பரவாசுதேவன் பகவான் கண்ணன் இந்த அர்ஜுனனுக்கு பாடம் நடத்தி கொண்டு வருகின்றார். இப்போ அடுத்ததுதான் நித்திய சர்வ கதஸ்தானூர் அச்சலோயம் சனாதனஹா. நித்திய ஆரம்பிச்சு இதில் முடிக்கும் பொழுது சனாதனம் சர்வகதா ஆச்சலோயம், இந்த ஆன்மா இருக்கே நிலையானது, நித்தியமானது. அது மட்டும் இல்லை, ஆச்சலோயம் அசைவற்றது, அங்கங்கன்னு அது போயிட்டு இருக்கிறது, அலைச்சலும் கிடையாது. அது மட்டும் இல்லை, சனாதனம். அதாவது சனாதனம்னா என்ன, எங்கேயோ அந்த வார்த்தையை கேட்ட மாதிரி இருக்குல்ல, தெரியுதா? புரிஞ்சிருக்கும். ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், சனாதனம்னு கீதையில் இந்த இடத்துல இருக்குது. அதால தான் இந்த ஸ்லோகத்தை சொன்னேன். சனாதனம்ங்கிற சொல்லுக்கு கீதையில் உள்ள இந்த இடத்துப்படி உண்மையான விளக்கமும் கூட என்றும் இருப்பதுன்னு அர்த்தம். என்ன அர்த்தம்? சனாதனம் என்றால் என்றும் இருப்பது, அது யாராலையும் அழிக்க முடியாது என்று கிருஷ்ணனை கீதையில் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். சில கை குழந்தைகள், தமிழில் சொல்லிட்டேன், இதை ஆங்கிலத்தில் சொல்கிறதுனா இன்ஃபேன்ட்ஸ், கிட்ஸுன்னு சொல்கிறோம் இல்லையா, அழித்து விடுவோம். நடக்காது, நடக்காது. வீணாக பாவத்தை சுமந்து கொள்ளாதீர்கள் என்று அந்த குழந்தைகளுக்கு இங்கே கண்ணனுடைய அந்த வார்த்தைகளை சொல்லியே வேண்டுகோள் விடுக்கின்றேன். அடுத்தது அச்சிந்தியோயம். அடுத்த ஸ்லோகத்திலே இதே கிருஷ்ண பரமாத்மாவே அங்கே தெளிவாக சொல்லுகின்றார். அச்சிந்தியோயம் அவிகாரியோயம் உச்சியதே. அடுத்தது அப்படிப்பட்ட அந்த ஆன்மாவை நான் அடைந்து விடுகின்றேன் பார், தெரிந்து கொள்கின்றேன் பார் அப்படின்னு நாம் உட்காந்துருக்கும்போது பார்த்தா அப்படியே எல்லாம் தியானம் பண்ண ஆரம்பிக்கிறோம் இல்லைங்களை. இப்படி அப்படியே சிந்தனை செய்து அப்படியே அப்படி யோஜனை பண்ணும் பொழுது பார்த்தா அப்படியே ஒரு தள்ளு தள்ளிடுது.
போச்சே. உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆன்மாவை நான் அறிகின்றேன் பார் என்று நாம் அறிவதற்கு நாமாகவே முயற்சி செய்வது சுலபம் அல்ல, நடக்கக்கூடியதும் அல்ல. இது அருணகிரிநாதர் மாதிரி உள்ளவர் மகான்கள், சித்த புருஷர்கள் எவ்வளவு பேர்கள் பாடமே நடத்தி வைத்திருக்கிறார்கள். அதைத்தான் இந்த இடத்துல அழகாக கிருஷ்ண பரமாத்மா அவ்யக்தோயம், அவ்யக்தோயம்னா பொறிபுலன்களால் அடக்கி கண்டுபிடித்து விடுகிறேன் என்பார், நடக்காது. அச்சிந்தியோயம் நான் அப்படியே யோஜனம் பண்ண, அவிகாரியோயம் உஷ்யத்தே, இதை செய்வதன் மூலமாக அடிந்து விடலாம் அப்படின்னு நடக்காது. ஏன் பொறிபுலன்களுக்கு அகப்படாதவர், இப்போ அகப்படாதது ஆன்மா, அடுத்தது சிந்தனை செய்து அடைய முடியாதது ஆத்மா, அடுத்தது செயல்களின் மூலமாக அடைய முடியாதது என்று சொல்லணும். இந்த மூணும் மாறக்கூடிய இந்த உடம்புக்கு உண்டு, அதனால் அவைகளில் மாறுதல் உண்டு. என்ன அயல் நாட்டுக்காரன் நடுங்கிறான், இதனால தான் இந்த மூன்றுமே மாறக்கூடிய இந்த உடம்பை பற்றி இருக்கக்கூடியது. அதனால இந்த மூன்றும் மாறும். எது? பொறிபுலன்களால் அடையக்கூடியது, சிந்தனை செய்து அடையக்கூடியது, செயல்களின் மூலமாக அடையக்கூடியது. பொறிப்புலன்கள்லேயே கொஞ்சம் இதெல்லாம் இந்த ஜென்மால தெரிஞ்சுக்காம வேற எந்த ஜென்மால தெரிஞ்சுக்க போகிறோம்? அதுவும் இந்த ஞான பூமியில் பிறந்துட்டு முதல்ல பொறிப்புலன்களால் அறிந்து கொள்ள முடியாதது ஏன் அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் என்ன? இந்த உணர்ச்சி இருக்குது, ஏதோ அது ஒரு உணர்ச்சி இருக்குது. ஆனால் இந்த உணர்ச்சி இங்கே இருக்காது. எங்கே? ஏதாவது நமக்கு பிடிச்ச ஒரு பாட்டை அப்படி வச்சு கேட்கும்போது ஆகா ஆகா ஆகா, அப்போ அதே எரு கொசு கடிக்குது, அதே எறும்பு கடிக்குது, மெய் மருந்து கேட்குறோமே, அப்போ இது போயிடுச்சா? இது போயிடுச்சு, இதுதான் இருக்கு. சரின்னு சொல்லிட்டு அடுத்தது இதை எடுத்துட்டு கொஞ்சம் தண்ணி கொடுக்குறியா தம்பி அப்படின்னு தண்ணி வாங்கி குடிச்சிட்டு இப்போ கேட்கலான்னு பார்த்தா அந்த தண்ணியை வாங்கி குடிக்கிறதுக்குள்ள ஐயய்யா என்னையா அது ஒரே சாக்கடை நாற்று ஆடுது, எங்கே பாபா ஜன்ன கதவை சாத்து. ம் நான் பாட்டை கேட்குறேன் அப்படின்னு திருப்பி அதை போய் எடுத்து போட்டுக்கிறோம். அந்த தம்பியும் இங்கேருந்து போச்சே தவிர ஜன்னக்கதவெல்லாம் சாத்தலை. ஆனால் அந்த இரண்டு வினாடிகள் வெளியில் வந்து அந்த துர்நாற்றம் வீசுகின்றது என்று இந்த மூக்கு சொல்லியதல்லவா? இப்பொழுது மறுபடியும் அந்த பாடலில் இறங்கியவுடன் அது நிற்கின்றது. முதல்ல எறும்பு கடிச்சது, கொசு கடிச்சது தெரிஞ்சுது, அது தெரியலன்னு. இப்போ இந்த துர்நாற்றம் தெரியல, ஆஹா அப்படின்னு கேட்டு. ஆகவே இந்த உடம்பு என்பது மாறக்கூடியது. இதன் உள்ளே இருக்கக்கூடியதை மாறாததை நான் பொறிபுலன்களை அடக்கி பிடித்து விடுவேன் என்பது நடக்காத செயல். ஆன்மா பொறிபுலன்களுக்கு அகப்படாதது. தெரிகிறதா? சரி, சிந்தனை செய்து அதை ஆன்மாவை தெரிந்து கொள்ளலாம், அடக்கிவிடலாம், பிடித்து விடலாம் அப்படின்னா சிந்தியோயம் அல்ல, அச்சிந்தியோயம். அதை உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆன்மாவை ம்ஹும் அப்படியே சிந்தனை செய்து ஒரு காலும் உணர முடியாது, தெரிந்து கொள்ள முடியாது. அப்படியா, சரி வரேன் இருங்க அப்படின்ட்டு எதையாவது செயல்கள் செய்கிறோம். நமக்கு அது வேணும், அங்கே போகிறோம் அதை வாங்கிக்கிறோம், இங்கே போகிறோம் இதை வாங்கிக்கிறோம். கைபேசி வழியாக யாருக்காவது ஏதாவது தகவல்களை பரிமாறி அவர்களிடம் இருந்து அந்த தகவல்களை வேண்டியதை பெற்றுக்கொள்கிறோம். அதே போல காரியோயம், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இவைகளின் மூலமாக நாம் அடைகின்றோம் அல்லவா? ஆமாம். அதுபோல இந்த ஆன்மாவை அறியக்கூடிய உணரக்கூடிய அந்த செயலையும் நாம் செயல்களின் மூலமாக அடையலாமே என்றால் கண்ணன் அங்கும் சொல்லிவிட்டார், அவிகாரியோயம் உச்சியத்தே. நாம் செயல்களின் மூலமாக அதை செய்து ஆன்மாவை அறிந்து கொள்கிறேன் பார், இதை செய்து ஆன்மாவை அறிந்து கொள்கிறேன் பார், நடக்கவே நடக்காது. இப்பொழுது தெரிகின்றதா? ஆகவே ஹே அர்ஜுனா, அப்பா முதல்ல எழுந்துரு, எழுந்துடுறா நீ, முதல்ல நீ எழுந்துரு. தஸ்மாதேவம். ஆகவே அப்படிப்பட்ட இந்த ஆன்மாவை உள்ளே இருக்கக்கூடிய அதை முடிய எழுந்துரு எழுந்துரு அப்படின்னா நான் சோசித்து மருகசி, இதை உணர்ந்து கொண்டு உன் மனதில் இருக்கக்கூடிய அந்த துக்கத்தை நீக்கு. இதை தெரிஞ்சுக்கிட்டோன்னா பிரச்சனை என்பதே கிடையாது. இதைத்தான் அறிந்தவர்கள் ஞானிகள் மகான்கள் இது பாடம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆயிரம்தான் Bhagavad Geetha. இப்படி சொற்பொழிவில் உபன்யாசம் என்று வைத்து கொண்டாலும் சரி, கேட்டாலும் சரி, இதை அனுபவசாலிகளான மகான்களும் ஞானிகளும் ஆச்சாரிய புருஷர்களும் அவர்களிடம் சென்று குரு பக்தியோட கொஞ்ச காலமாவது நாம் பாடம் கேட்கணும். அப்பொழுதுதான் அதன் உண்மையான தன்மை நமக்கு விளங்கும். அனுபூதி நிலை அருணகிரிநாதர் சொன்னதைப் போல அனுபவத்திலும் அடைய முடியும். அதனால தான் அர்ஜுனனுக்கு அவர் சொன்னார், சிஷ்யஸ்தேகம் ஏற்கனவே சொல்லியிருக்கோமே, உன் திருவடியில் வந்து சரணாகதின் வந்து விழுந்த கூடிய நான் சிஷ்யன் எனக்கு உபதேசம் செய் என்று அர்ஜுனன் கேட்டதாக சொன்னோம் அல்லவா? அதன் காரணமாகத்தான் குரு உபதேசம் என்பதை அழகாக நமக்கு உணர்த்துவதற்காக இந்த ஆன்ம தத்துவம் என்பது மிகவும் அபூர்வமானது. உலகத்தில் இருக்கக்கூடிய அவ்வளவு பேர்களும், அதாவது கற்றறிந்த நல்லவர்கள், தமிழ்நாட்டு நம் பாரத தேசத்தினுடைய ஞான நூல்களில் தங்களை இழந்ததற்கு காரணம் இந்த தகவல்கள் தான். இதை அப்படியே அருணகிரிநாதர் தமிழில் சொல்கின்றார். பொறிபுலன்களுக்கு எட்டாதது, சிந்த சிந்தனைக்கு எட்டாதது, செயல்களுக்கு அடங்காதது சொன்னோம் இல்லையா? வாங்க திருச்சி திருப்புகழ். வாசித்து காணொன்னாதது, பூசித்து தேடொன்னாதது, வாய்விட்டு பேசொன்னாதது. என்னையா தமிழருக்கு தமிழருக்கு திருப்புகழ்ல வாசித்து காண ஒண்ணாதது முடியாது, அதை படித்து தெரிஞ்சுக்கிற இதை ம் பொறிப்புலன்களை அடக்கி நடக்காது. தெரிகிறதா? வாய் விட்டு பேச ஒண்ணாதது. இதை அடுத்த ஸ்லோகத்தில் பகவான் கிருஷ்ணனை சொல்லப் போகின்றார். இந்த உண்மையை தெரிந்து கொண்டால் இருக்கக்கூடிய துயரங்கள் தானே விலகும். ஆகவே உணர்ந்து கொள், இந்த துயரத்தை நீக்கு, இந்த துயரப்பட உனக்கு தகுதி கிடையாது என்று அர்ஜுனனுக்கு அவர் அங்கே தைரியத்தை ஊட்டுகின்றார். அந்த பரம்பொருள் நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுவோம். அப்பரம்பொருள் வழங்கும்.